ராகவேந்திர சுவாமிகிட்ட பேசலாம், செவி கொடுத்து கேட்பாங்க. என் உடம்பு முழுவதும் மின்சாரம் பாய்ந்து, அதாவது உனக்கு என்ன வேணுமோ கேளு நான் தர்றேன். ஆமாம், எங்கள் ராகவேந்திர சுவாமியை கும்பிட்டா இவ்வளோ கிடைக்குமா? எங்களுக்கு தெரியாது, எங்கிட்ட இருக்க கஷ்டத்தெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்கன்னு. ராகவேந்திர சுவாமி யாரையும் சோதனை பரீட்சை வைக்கக்கூடிய மகான் அல்ல. நான் வாஸ்து பார்ப்பேன், நீரோட்டம் பார்ப்பேன். அப்பா போதும்ப்பா, ரைட்டா போதுமாடா பார்த்துக்கோ. பெல்ட்டில் காலை கொடுத்து கால் கட்டாகி போச்சு ரெண்டா. அந்த பக்கெட், அந்த தூக்குச்சட்டி கூட பக்கத்து வீட்டில் தான் நாங்கள் வாங்குறோம். ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி புனர்ஜென்மம் கொடுத்துருக்காங்க. ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளுக்கு ஒரு ரூபா கூட கொடுத்தது இல்லைங்க. ஆமாம், நிஜம். மந்திராலயத்தில் வந்து ராகவேந்திர சுவாமிகள் வந்து ஜீவனோடு இருக்கிறாங்கங்க. எதுக்கு இவர் சம்மந்தம் இல்லாமல் என்னை கூப்பிட்டாரு அப்படின்னு போகிறேன். அப்போ சுவாமி எனக்கு இந்த சால் போட்டால் அழகாக இருக்குமே, ரெண்டு கேட்டு கிள்ளி எல்லாம் கிடையாது, அள்ளி தருவாங்க. அந்த மாதிரி ஒரு இது. ஐயா எல்லாம் போதும், செல்வங்கள்லாம் போதும், வேண்டாம் அப்படின்னு. வாழ்க்கையில் பல சுகங்கள் அணிவிப்பீங்க. ஹரி ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. என் பெயர் ஆதிமூலம். எனது ஊர் திருநெல்வேலி தச்சநல்லூர். நாங்கள் வந்து ராகவேந்திர சுவாமி மந்திராலயத்துக்கு போன முதல் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. அன்னைக்கு நாங்கள் வசித்தது விலாசம் இல்லாத ஒரு முகவரி. ஆமாம், அந்த மாதிரி ஒரு இடத்துலேருந்து தான் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளை வந்து வணங்க ஆரம்பித்தோம். எனது அப்பாவுக்கு சொந்த தமக்கை அக்கா, அவங்க ஊர் வந்து ராய்ச்சூர். ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி யாருன்னே தெரியாது எங்களுக்கு. நாங்கள் வந்து மற்ற ஒரு திரைப்படம் எல்லாரும் சொல்கிறாங்க, நாங்கள் ராகவேந்திர சுவாமி படம் பார்த்து அப்படி வந்தோன்னு. எங்களுக்கு எப்படின்னா எண்பத்தி எட்டில் எங்கள் அப்பாவோட அக்கா வந்து ராய்ச்சூரில் இருக்கிறாங்க. எனது கூட பிறந்த சகோதரன் ஒரு கம்பெனியில் வேலை செய்யும்போது அந்த பெல்ட்டில் காலை கொடுத்து கால் கட்டாகி போச்சு, ரெண்டாக கட்டாயிட்டுது. ராய்ச்சூர் சிஹெச்சில் சேர்த்துருக்குறாங்க. அப்போ பையன் பிழைக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லி டாக்டர்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. எங்கள் அத்தை அழுகுறாங்க, ஏன்னா மாமா கிடையாது, ஐயோ இப்படி இருக்கானே. ஏன்னா எனக்கு சின்ன குழந்தையிலே எங்கள் அம்மா அப்பாலாம் இறந்துட்டாங்க. நான் ரெண்டு வயசாக இருக்கும்போது அம்மா இறந்துட்டாங்க. எங்கள் பாட்டி தான் எடுத்து வளர்த்தாங்க. எல்லாமே தெய்வத்தினுடைய சரணாகதி தான். அப்போ எங்கள் அத்தை கண்ணீர் விட்டுட்டு இருக்கும்போது ஒரு அம்மா வர்றாங்க சிஹெச்சிக்கு வந்து, ஏம்மா அழுகிற அப்படின்னு. உடனே இல்லை, இந்த மாதிரி என் மருமகனுக்கு ரொம்ப கஷ்டமான இது, இந்த மாதிரி டாக்டர்கள் வந்து குணமாகுமா ஆக முடியாதுன்னு தெரியலைங்காங்க, அதனால் என்ன செய்யனே தெரியலை அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, இந்த பக்கத்தில் மந்திராலயம்னு சொல்லி ஒரு ஊர் இருக்குமா, இப்போ தான் நான் போயிட்டு வரேன். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது நான் சொல்கிறது, எண்பதில் அவங்க சொல்லுதாங்க, இந்த மாதிரி mantralayam கிராமத்துக்கு போயிட்டு வந்தால் அங்கே ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிங்கிற ஒரு மகான் ஜீவன் சமாதி உயிரோடு இருக்கிறாங்க. அதனால் நீ அங்கே ஒரு நேர்த்திக்கடன் நேர்ந்துக்கோய, நான் வர்றேன்னு சொல்லி. வேற ஒன்றும் இல்லை, ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் வந்து எதையும் நம்மகிட்ட எதிர்பார்த்ததில்லை. அந்த அம்மா சொல்கிறாங்க, ஒரு முறை நீ வர்றேன்னு சொல்லு, உன் மருமகனை அழைச்சிட்டு கண்டிப்பாக கேட்கும். இந்தா இன்னைக்கு நான் போயிட்டு வந்த அட்சதையை உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி மந்திர அட்சதை, அது தெரியாது எங்கள் அத்தைக்கு, அது அரிசி மாதிரி தெரியுது. உடனே இது என்ன செய்யணும்னு கேட்குறாங்க. இதை உன் மருமகன் தலையில் இட்டுக்கோ, நீ இட்டுக்கோ, கண்டிப்பாக உன் மகன் குணமாயிருவாப்புல. குணமான உடனே முதலில் mantralayam போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அந்த அம்மா போயிட்டாங்க. சிகிச்சையில் நடந்தது பாருங்கள். இது நடந்து முடிஞ்சு வருடங்கள் ஆயிட்டு எங்கள் அத்தைக்கு அங்கே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ராய்ச்சூர் mantralayam பக்கம்தான், ஆனால் அவங்க போகிறதுக்கு பாக்கியம் கிடைக்கல, எங்கள் அத்தைக்கு கிடைக்கல. ஆமாம், நாட்கள் ஓடிட்டுது. அண்ணாலாம் திருநெல்வேலிக்கு வந்து நாங்கள்லாம் எங்கள் அண்ணனோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ ரொம்ப கஷ்டம். இந்த அண்ணா ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்த அண்ணா அவங்க சொல்லுவாங்க, இல்லை முன்னாடி ரொம்ப வருடத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது அண்ணாச்சி, அதனால் நம்ம ஏன் mantralayam போயிட்டு வருவோங்க, அத்தை சொன்னது அத்தை தான் போக முடியல, நம்மளாவது போகணும்னு சொல்லி போகிறோம். எங்கள் வாழ்க்கையில் அதாவது கஷ்டம்னால் கஷ்டம், அதை சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டங்க. ஒரு மனிதனுக்கு இந்த அளவுக்கு தான் வரையறுத்து சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு. அப்போ முதல் முதல் நாங்கள் போகும்போது எங்கள் ஊர்லலாம் சாப்பாடு எடுத்து கொண்டு போவோம். அதாவது லெமனோ புளியோதரையோ இந்த மாதிரி அந்த மாதிரி புளியோதரை செஞ்சு அந்த பக்கெட், அந்த தூக்குச்சட்டி கூட பக்கத்து வீட்டில் தான் நாங்கள் வாங்குறோம். எங்கள் நம்மளால் வாங்க முடியலை. பக்கத்து வீட்டில் வாங்கிட்டு பாத்திரங்கள்லாம் வாங்கி அதில் எடுத்துட்டு mantralaya யாத்திரை கிளம்பியாச்சு. போயிட்டோம். mantralaya தரிசனம் நல்லா இருந்தது. அப்போல்லாம் பக்கத்தில் எல்லாம் ஃப்ரீயாக இருந்தது. அன்னதானம் வந்து எங்களுக்கு தெரியாது, அன்னதானம் போடுறாங்கன்னு தெரியாது. போனோம். நாங்களே அங்கே உட்காந்து எல்லாம் சாமி கும்பிட்டு ரெண்டு நாள் நாங்கள் கொண்டு போன சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு வந்து பழைய ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் ஒரு முஸ்லீம் என்னுடைய இது இருக்கும், அந்த இடத்துல நைட்டு தூங்குறோம் ட்ரெயினுக்காக காத்திருந்து. அன்னை நடந்த சம்பவம் என்னென்னா, நைட்டில் திருடர்கள் வந்து நாங்கள் கொண்டு போன பேக்கு எல்லாம் அந்த தூக்கு செட்டி எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எங்களுக்கு என்னன்னே தெரியாது. ஐயோ ராகவேந்திரா, இப்படி இன்னொரு ஆள்கிட்டருந்து வந்து வாங்கிட்டு வந்த பொருள்லாம் காணாமல் போச்சே, இந்த மாதிரி முதல் முறையாக mantralayam வந்தோமா காணாமல் போச்சே, இப்படி ஆகிப்போச்சேன்னு சொல்லி நாங்கள் கண் கலங்கினோம். ஆனால் எங்களுக்கு தெரியாது எங்கிட்ட இருக்க கஷ்டத்தெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்கன்னு. அன்னைக்கு நடந்த சம்பவம் எங்களுக்கு தெரியாது. நாங்களும் சாதாரண மனிதர் தானே, காணாமல் போச்சுன்னு தான் நினச்சோம். ஆனால் சுவாமி அப்படியே இது இல்லை, சுவாமி எங்கிட்ட இருக்க அனைத்து கஷ்டங்களும் அந்த ரூபத்தில் எடுத்துகிட்டு போயிட்டாப்ப மந்திராலயத்தில். அதுக்கு பின்பு எண்பத்தெட்டுக்கு பின்பு எங்கள் வாழ்க்கையில் வந்து ஒளியேற்றினாப்ப ராகவேந்திர சுவாமி. படிப்படியாக வாழ்க்கையில் நீங்கள் எந்த லெவலுக்கு, நான் இப்போ சொன்னேன் இல்லையா கஷ்டம்னு சொன்னேன், அதே இது கஷ்டத்தெல்லாம் மறந்து எந்த அளவுக்கு உயர்த்தி கொண்டு வர முடியுங்கிறத ராகவேந்திர சுவாமி ஒவ்வொரு அணுவுலையும் காமிச்சாங்க.
அதாவது உனக்கு என்ன வேணுமோ கேளு, நான் தர்றேன். ஆமாம், ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள்கிட்ட எல்லாரும் சொல்லுவாங்க அவர் சோதனைக்கு உட்படுத்துவாருன்னு. கிடையாதுங்க. என்னைய பொறுத்தவரைக்கும் நான் எல்லாத்தையும் சொல்லுவேன், ராகவேந்திர சுவாமி யாரையும் சோதனை பரீட்சை வைக்கக்கூடிய மகான் அல்ல. ஏன்னா தெரியும், நம்ம சாதாரண தலைவலி கூட தாங்க மாட்டோமே, சோதனையை தாங்கக்கூடியவங்களா? கிடையாதுங்க. அவர் மகான், ஜெகத்குரு, எல்லாத்தையும் முன்கூட்டி அறியக்கூடியவங்க. அதனால கிடையாது. நம்ம கர்மா ரொம்ப இருக்கும், அந்த கர்மாவை கழிக்கிறதுக்கு தான் அவர் லேட் பண்ணுவார் இல்லையா. அவர் தயாள குணம், அள்ளி கொடுக்க, ரெண்டு கேட்டும் கிள்ளி எல்லாம் கிடையாது, அள்ளி தருவாங்க. அந்த மாதிரி ஒரு இது எங்கள் இதில் நடந்தது. அப்போ ஒரு காலகட்டத்தில் ராகவேந்திர சுவாமிகிட்ட நாங்கள் சொல்கிறோம், ஐயா எல்லாம் போதும், செல்வங்கள்லாம் போதும், வேண்டாம் அப்படின்ட்டோம். வேண்டாம், ஓரளவுக்கு மனிதன் வாழ தேவையானது தந்துட்டீங்க, இனி வேண்டான்ட்டோம். ராகவேந்திர சுவாமி அப்படின்னு போயிட்டாப்ப. பார்த்துக்கோங்க, அதாவது தன்னுடைய தகப்பனார்கிட்ட சொன்னது, அப்பா போதும்பா, ரைட்டா போதுமாடா பார்த்துக்கோ, ஆ போதும்பா, ரைட். எப்படி அப்பா கேட்பாங்களோ அதே மாதிரி sri raghavendra சுவாமி. ஆமாம், நீங்கள் வந்து ராகவேந்திர சுவாமியை தள்ளி நின்று ஃபோட்டோவோ பிருந்தாவனமோ பார்க்க வேண்டாம், ராகவேந்திர சுவாமிகிட்ட பேசலாம், செவி கொடுத்து கேட்பாங்க. அந்த மாதிரி எங்கள் வாழ்க்கையில் நடந்தது. நான் மிகவும் இன்றைக்கும் இந்த உங்கள் முன்னாடி இதை பேசுகிறேன்னா ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி புனர்ஜென்மம் கொடுத்துருக்காங்க. இது வந்து மறு ஜென்மம் தான் சொல்லுவேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் எனக்கு மின்சார விபத்து ஒன்று ஏற்பட்டது, ஆண்டனா மாட்டும் பொழுது. அந்த விபத்து வந்து என் குடும்ப உறுப்பினர்களுக்கு முன்னாடியே நான் மரணம் அடைஞ்சிருவேன்னு சொல்லி எல்லாரும் எல்லாருமே முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா த ஆண்டனா மாட்டும் போது பெரிய ஒயரில் அந்த கம்பி பட்டு என் உடம்பு முழுவதும் மின்சாரம் பாய்ந்து தரையில் முழுக்க மின்சாரம், மழை பெஞ்சிட்ருக்கு, என்னை யாரும் காப்பாற்ற இயலாது. என் வீட்டில் எப்போதும் ராகவேந்திர சுவாமிகளுக்கு வந்து லைட் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்போ நான் ராகவேந்திர சுவாமியை பார்த்து சொன்ன ஒரே வார்த்தை, இன்னும் சில வினாடிகளில் என்னுடைய ஜீவன் முடிய போகுது. ஆமாம், என்னையால் வழி இல்லை சுவாமி, ஆனால் இந்த ஜீவன் வந்து எல்லாரும் சொல்லுவாங்க துஷ்ட ஆவி வந்து இங்கே குடி சொத்தும்னு, எனக்கு தெரியாது இல்லையா, நானும் சின்ன வயசு தான். அப்போ சுவாமிகிட்ட கேட்டேன், இந்த ஆன்மாவானது மந்திராலயத்துக்கு வந்து அனுதினமும் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கணும் சூட்சம ரூபத்தில், நானும் அங்கே உட்காந்துருந்தேன். அதனால் எனக்கு மரணம்னு முடிவு ஆகிப்போச்சு. ஆனால் இந்த ஆன்மா மரணம் அடைந்த மறு வினாடி மந்திராலயத்துக்கு தான் போகணும், இங்கே இருக்க வேண்டாம் சுவாமி அப்படின்னு வேண்டிக்கிட்டேன். ஆமாம், எல்லாரும் அழுகுறாங்க. அதை ஒரு ஆள் தடுத்துட்டாரு, ஒரு உயிருக்காக பல உயிர் போகக்கூடாதுன்னு தடுத்துட்டாருங்க. என் கண்ணு முன்னாலே எல்லாரும் நிற்கிறாங்க, அண்ணா அண்ணி எல்லாரும் நிற்கிறாங்க. சரி, நம்ம அவ்வளோதான் நினச்சேன். ஒரு காற்று அடிச்சுது, அப்படியே அந்த கம்பி இன்னொரு கம்பியில் விழுந்து என்னை அப்படியே தூக்கி அடிச்சுட்டு உயிர் பிழைச்சேன். உயிர் பிழைத்த பின்பு சுவாமிகிட்ட ஒரு sangalpam, இனி எனக்குள்ள எந்தெந்த எக்ஸ்ட்ரா ஒரு அதாவது எனர்ஜி எனக்குள்ளே நான் என்ன படித்து சம்பாதிக்கக்கூடியதெல்லாம் அனைத்தும் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளுக்காக நான் சேவையாக செய்கிறேன்னு சொல்லி sangalpam எடுத்தேன். நான் வாஸ்து பார்ப்பேன், நீரோட்டம் பார்ப்பேன், எத்தனையோ இடங்களுக்கு வாஸ்து பார்த்துருக்கேன், எவ்வளோ வருடங்களா. யார்கிட்டையும் நான் அதுக்கு சன்மானம் வாங்கினதில்லை. ஆமாம், நிறையா நிறையா கிரகங்களுக்கு வாஸ்து பார்த்து நல்லா இருக்கிறாங்க, என்ன சொன்னாலும் நடக்கும். அவங்ககிட்டலாம் சொல்லிட்டு வர ஒரே இது ராகவேந்திர சுவாமிகளை பற்றி. எங்க ராகவேந்திர சுவாமியை கும்பிட்டா இவ்வளோ கிடைக்குமா, போதுங்கிற மனசு வருமா அப்படின்னாங்க. ஆமாங்க, நீங்கள் ஒரு முறை mantralayam போயிட்டு வாங்க, நான் எல்லாத்தையும் நிர்பந்தப்படுத்த மாட்டேன். வாஸ்து பார்த்துருக்கோம், பணம் வாங்கலை, அதனால நீங்கள் mantralayam போ அப்படி சொல்ல மாட்டேன். அவங்கவுங்களுக்கு ஒரு எண்ணம் உண்டு இல்லையா, அந்த எண்ணத்துப்படி நடந்துக்கோங்க, உங்கள் தெய்வத்தை வழிபடுங்க, குலதெய்வத்தை கும்பிட்டுக்கோங்கம்மா. ஆனால் இதெல்லாம் மீறி மகான்னு சொன்னால் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளுக்கு போயிட்டு வாங்க, ஒரு முறை போயிட்டு வாங்க, மாற்றத்தை உணர்வீங்க அப்படின்னு. இப்போ வந்து எல்லாரும் எதுக்கெல்லாமோ அது கிடைக்குமா இது கிடைக்குமாங்க. ராகவேந்திர சாமி ரொம்ப அவருடைய பாதங்களை நம்ம பிடித்தாலே போதுங்க. ராகவேந்திர சாமி நமக்கு என்ன வேணுங்கிறத அவர் முன்கூட்டி தெரியுங்க, எந்தெந்த கட்டம் வேணுமோ அதை கொடுப்பாங்க. சரிங்களா? அதாவது ராகவேந்திர சுவாமி ஒரு விஷயங்கள் நம்ம சொல்லலாம், ஆனால் எண்ணற்ற விஷயங்கள் செய்வதனால நம்ம என்ன சொல்லனே தெரியல. மந்திராலயத்தில் வந்து அதாவது இது மிகப்பெரிய ஒரு மிராக்கல். ஆமாம், மந்திராலயத்தில் நடந்த சம்பவம். அங்கே வந்து எஸ்எஸ்ஒய்ன்னு சொல்லி ஆராதனைக்கு வருவாங்க. நீங்கள் கூட எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஒரு ஆயிரம் பேர்கிட்ட வருவாங்க. அவங்க ஒரு சால் அணிவிப்பாங்க. அந்த சால் வந்து எனக்கு ஒரு ஆசை, ராகவேந்திர சுவாமிகிட்ட நான் இருந்தாலும் ராகவேந்திர சுவாமிகிட்ட நீங்கள் மந்திராலயத்தில் கேட்கலாம். அப்போ சுவாமி எனக்கு இந்த சால் போட்டால் அழகாக இருக்குமே, எனக்கு இந்த சால் வேணும்னு கேட்டேன். சால் எங்கே கிடைக்கும்? அவங்க உறுப்பினருக்கு தானே, அந்த ஐடி கார்டு போட்டவங்களுக்கு தான். நான் போகும்போது ராகவேந்திரா ராவுன்னு சொல்லி நம்ம ஆஞ்சநேயர் கோவிலில் தீர்த்தம் கொடுத்துருப்பாங்க, நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க முன்னாடி உள்ளவங்க. அப்போ அவர் என்னை கூப்பிட்றாரு, ஆதிமூலங்க வா, என்னென்ன இந்த சாலுக்கு இருக்கு பாரு, இந்த சால் வந்து உனக்குள்ளதா அப்படின்னாரு. நான் சொன்னேன், மாமா ஐடி கார்டில் அதெல்லாம் ஆந்திராக்காரங்க கர்நாடகாக்காரங்க போட்டிருப்பாங்க, இது எனக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. இல்லை இல்லை இல்லை, இந்த புது இது இது நீ வச்சுக்கோயேன் அப்படிங்கிறாப்புல. இல்லை யாருக்குள்ளதோன்னு நினைக்கிறேன் அப்படின்னு. இல்லைப்பா இங்கே தான்ப்பா இருக்குது, யாருக்குள்ளதுன்னு தெரியல, நீ வச்சுக்கோ அப்படிங்கிறாப்புல. நான் கேட்டது ராகவேந்திர சுவாமிகிட்ட மந்திராலயத்தில், நீங்கள் பிருந்தாவனத்தில், நான் ஒரு சின்ன இதை தான் சொல்கிறேன், அதாவது சின்ன ஆசைப்பட்டதை. அப்போ ராகவேந்திரா சரி எடுத்துட்டு என் மேலே அணிவிச்சுட்டு பிருந்தாவனத்துக்கு வர்றேன். வரும்போது இன்னொரு அம்மா, திருப்பூரை சார்ந்த மணியம்மா, கேள்விப்பட்டிருப்பீங்க, மணியம்மாவுக்கும் இதே மாதிரி ராகவேந்திர சுவாமிகிட்ட கேட்டிருக்கிறாங்க, இந்த சால் நல்லா இருக்கேன், நானும் போட்டு சேவை செய்யணுமா அப்படின்னு. நான் கொண்டுட்டு வரவும், ஆதிமூலம் என்ன நினச்சிக்கோங்க, ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகிட்ட கேட்டால் கரெக்டாக நீங்கள் கொண்டு வரீங்களே அப்படின்னாப்ப. நான் என் மனசுக்குள்ள ஒரு பூரிப்பு, ராகவேந்திரா பரவாயில்லையே, நான் நினச்ச மாதிரி அவங்களும் நினச்சிருக்காங்கன்னு சொல்லி, ஆமாக்கா இந்தாங்க இது உங்களுக்கு சேரக்கூடியதுன்னு சொல்லி உடனே கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு, ராகவேந்திரா என்ன ஒரு இது, நான் கேட்டதுக்காக இப்படி செஞ்சுட்டு மறுபடியும் இப்படி கொடுத்துட்டீங்களேன்னு சொல்லிட்டு நிற்கிறேன். அடுத்து என்னை யார் கூப்பிடுறான்னு, கௌதாலா. சமீபத்தில் தான் அவர் முக்தி அடைஞ்சார், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். கௌதாலான்னு சொல்லி கனத்த ஆள், மந்திராலயத்தில் ஸ்டா ஒர்க் பண்ணுறாப்புல. அவர் என்னை கூப்பிட்றாரு பேர் சொல்லி பிரகாரத்தில், ஆதிமூலம் இங்கே வா அப்படின்னாப்புல. உடனே என்னன்னு தெரியலன்னு சொல்லி அப்போ சுவாமி நம்ம இப்போ ஸ்ரீ சுபேந்திரத்திர சுவாமிகளுக்கு முன்னாடி அவங்களுடைய குரு குருவாச்சர குரு இருக்கிறாங்க. அப்போ இங்கே வான்னு என்னை அழைச்சிட்டு போனாப்புல. எதுக்கு இவர் சம்மந்தம் இல்லாமல் என்னை கூப்பிட்டாரு அப்படின்னு போகிறேன். போகும்பொழுது ஒரு ஆசை இருக்கத்தானே செய்யும். நான் இது வரைக்கும் மந்திராலயத்தில் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளுக்கு ஒரு ரூபா கூட கொடுத்தது இல்லைங்க. ஆமாம் நிஜம், ராகவேந்திர சுவாமிக்கு தெரியும். ஒரு ரூபா நான் காணிக்கையும் போட்டதில்லை, ஒரு ரூபா கூட நான் கொடுத்தது இல்லைங்க. எல்லாரும் நான் கொடுத்தேன்னு சொல்லுவாங்க, நான் கொடுத்தது என் மனைவி மக்கள் வந்து செஞ்சுருக்கலாம், ஆனால் அதை நான் இல்லை, நான் கொடுத்ததில்லை. ராகவேந்திர சுவாமிகளுக்கு தெரியும். என்னை அழைச்சிட்டு போனார். போகும்போது அந்த வஸ்திரமெல்லாம் இருந்தது. சரி ஒருவேளை இந்த வஸ்திரம், ஏன்னா இயற்கை தானே நினச்சேன், அந்த வஸ்திரம் போ இந்த வஸ்திரம் கொடுப்பாரோ அப்படின்னு சொல்லி. அது என்ன சாதாரண ஒரு வஸ்திரம், அதை தாண்டிட்டேன். என்னடா கிடையாதோ, அப்போ என்ன மந்திராட்சியம் கற்கண்டு கொடுப்பாங்களோ அப்படின்னு நகண்டு போகிறேன். அப்போ அவர் கன்னடத்தில் சுவாமிகள்கிட்ட ஏதோ சொல்கிறார். சொன்ன உடனே மிகப்பெரிய பட்டு வஸ்திரங்க, அதாவது ஐம்பதனாயிரம் ஒரு லட்ச ரூபா நம்ம டோனர் பண்ணுனா அதுக்கு செலுத்த வேண்டிய பட்டு வஸ்திரமும் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி மார்பிளான அவருடைய சில உருவத்தையும் எனக்கு எங்க நான் ஒன்றும் செய்யலை. ராகவேந்திர சுவாமிகிட்ட நான் கேட்டது எஸ் எஸ் ஒய்ங்கிற சிறிய வஸ்திரம். ஆனால் ராகவேந்திர சுவாமி நான் கொடுத்துட்டேன் பார்த்தீங்களா, அந்த அம்மாட்ட துளி கூட நினைக்கல, ஐயோ நான் நினச்சேன் எனக்கு அப்படி நினைக்கல. உடனே அந்த அம்மாட்ட கொடுத்தேன். ஆனால் ராகவேந்திர சுவாமி என்ன, ஆதிமூலம் வாடா அப்படின்னு சொல்லி ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியுடைய அந்த வஸ்திரத்தில் வந்து ராகவேந்திர சுவாமி உருவம் தான் முழுக்க முழுக்க இருக்கும். நான் இன்றைக்கும் பத்திரமா என்னுடைய வீடு ராகவேந்திர சுவாமி பவனில் வச்சுருக்கிறேன். என்னுடைய வீடுன்னு சொல்றதுக்கு மனசு இல்லை, ராகவேந்திர சுவாமி பவனில் வச்சுருக்கிறேன். அதை போட்டு அதெல்லாம் தங்கும்போது எனக்கு கண்ணீர், அதாவது இன்றைக்கும் நான் நினைப்பேன், மந்திராலயத்தில் வந்து ராகவேந்திர சுவாமிகள் வந்து ஜீவனோடு இருக்கிறாங்கங்க. நான் பேசதான் மாட்டுக்கோம் சுவாமிகள்கிட்ட போகிறோம், குடும்பத்தோடு பேசி பொழுது கழிக்கிறோம். ஆனால் எதுக்கு வந்தோம்? ராகவேந்திர சுவாமியை பார்க்க வந்தோம். பேசிட்டே இருங்க, கண்ணீர் அங்கே நீங்கள் ஒரு துளி கண்ணீர் விட்டாலும் போதும், ராகவேந்திர சுவாமி அந்த பிருந்தாவனத்தில் பட விட மாட்டார், கையில் தாங்குவாங்க. ஏன்னா அந்த இடத்துல கண்ணீர் சிந்தக்கூடாதான்.
நான் அந்த இதை அனுபவபூர்வமாக இன்றும் அந்த நிகழ்வை நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஏன்னா கௌதாலா நான் எதுவுமே செஞ்சதில்லை, ராகவேந்திர சுவாமிக்கும் செய்ததில்லை. ஆனால் ராகவேந்திர சுவாமி எண்ணற்ற காரியங்களை செஞ்சுருக்கிறாங்க. உண்மையிலே பெரிய ஒரு சந்தோஷம். ஆமாம், இன்னைக்கு ராகவேந்திர சுவாமி இட்ட கட்டளை என்னென்னா, பிருந்தாவனங்களுக்கு உண்டான கைங்கரியம் பண்ண சொல்லி, அது நான் எனது அருமை சகோதரர் சரவணன் அண்ணா, அதாவது மதுரையை சார்ந்தவர், சிங்கப்பூரில் இருக்கிறாரு. அநேக பிருந்தாவனங்கள் வந்து சுவாமி அவங்கள கருவியாக வச்சு செய்ய வச்சுருக்கிறாங்க. அதில் நானும், அதாவது நல்லோருக்கும் பெய்யும் மழை எல்லோருக்குங்கிற மாதிரி நானும் அதில் ஒரு சிறிய மலைத்துளி போல் அவர்களோட ஒட்டி அந்த கைங்கரியத்தை பண்ணிகிட்ருக்கிறேன். ஆமாம், நீங்கள் ராகவேந்திர சுவாமியில் வந்து ஏதோ தொலைவாக சோதனைக்குட்பட்டவர் சன்னியாசி, நிறையா வீட்டில் அவங்க போட்டோவெல்லாம் மாட்ட மாட்டேங்கிறாங்க. ஆமாம், இந்த யூ இந்த இந்த காணொலி வாயிலாக நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். நான் நிறையா வீடுகளுக்கு வாஸ்து பார்க்க போயிருக்கிறேன். அங்கெல்லாம் சிலவங்க அவர் சன்னியாசிலாம் மனைவியெல்லாம் விட்டுட்டு போனவர்களாம் அப்படின்லாம் சொல்லி அவர் போட்டோ வைக்கிறதுக்கு பயப்படுறாங்க சில கிரகங்களை. கண்டிப்பாக அப்படி நினைக்காதீங்க. ராகவேந்திர சுவாமிகள் வந்து நமக்கு அந்த புண்ணியத்தை கொடுப்பதற்காக, நமக்காக குடும்ப வாழ்க்கை வேண்டாம், லௌகிகம் வேண்டாம்னு சொல்லி சன்னியாசத்தை வாங்கிட்டு இத்தனை கோடி மக்களுக்கு நல்லது செய்யவே வந்திருக்கிறாங்க. சரிங்களா? அதனால் மகானை யாரும் ஃபோட்டோ வச்சா எதுவும் சோதனை அப்படிலாம் நினைக்காதீங்க. அவரை குடும்பம் வாழ்க்கையில் பல சுகங்கள் அணிவிப்பீங்க. ஹரி ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கற்பவிருட்சாய நமதாம் காமதேனே. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக.
முகாரவிந்தம் திருமுகத்தாமரை ராகவேந்திரா ஸ்ரீ ராகவேந்திரா. முகாரவிந்தம் திருமுகத்தாமரை ராகவேந்திரா ஸ்ரீ ராகவேந்திரா.